நேருவா? எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நான் நேரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறேன். நேருக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அதனால அவரோட பர்த்டே November fourteen Children's Day celebrate பண்ணாங்க. அவருக்கு ரோஜா பிடிக்கும். அவர் இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி. வணக்கம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நேரு வந்து முதல் முதல் மேடை பேச ஆரம்பிச்சப்ப இப்படிதான் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் இல்லையா? நேரு எப்படி நடப்பாங்க நடந்து காட்டுறீங்களா? நடந்து. நான் வந்து சமீபத்துல ஒரு தம் புது கவிதை படிச்சேன். அது என்ன அப்படின்னா வந்து, பூனைக்கு எலி பிடிக்கும், புது தண்ணி சளி பிடிக்கும், கண்ணா எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு ஒரு கவிஞர் எழுதியிருந்தாங்க. இது வந்து புது கவிதை. அந்த காலத்துல தன்னோட நாயகனை பார்த்து ஒருத்தவங்க எவ்வளவு அழகா பாடியிருக்காங்கன்னு சொல்றதுக்காக இப்போ வந்து ராஜஸ்தான்ல இருந்து ஒரு பெண் வந்திருக்காங்க. அவங்க எப்படி தன்னோட கண்ணனை கூப்பிடுறாங்க, பாடுறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க மிருத்திகா. யாரா வந்திருக்கீங்க?
வீணாவா வந்திருக்கேன்.
இது என்னது?
வீணை.
வீணை? அது தம்புரா இல்லையா அது? சரி, என்ன சொல்ல போறீங்க மீரா எங்களுக்கு?
பா எனக்கு கிருஷ்ண பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கிருஷ்ண பாட்டு பாட போறேன்.
பாடுங்க.
கோபாலா ராதே லோலா, கோபாலா ராதே லோலா, முரளி லோலா நந்தலாலா, முரளி லோலா நந்தலாலா, கேசவ மாதவ ஜனார்தனா, கேசவ மாதவ ஜனார்தனா, வனமாலா பிருந்தாவன பாலா, வனமாலா பிருந்தாவன பாலா, மோ முரளி லோலா நந்தலாலா.
ரொம்ப அழகா பாடுனீங்க மீரா. உங்களோட ட்ரெஸ் எல்லாருக்கும் காட்டலாமா? நடந்து காட்டுறீங்களா முன்னாடி? இவ்வளவு அழகா பாடினாங்க இல்லையா? கூப்பிட்டாங்க கண்ணன். அடுத்து யார் வருவாங்க? கண்ணன் அடுத்து வர போறாங்க. அவங்க வந்து வெண்ணையும் திருடுவாங்க, பெண்ணையும் திருடுவாங்க. இங்க உங்க மனசெல்லாம் திருட வராங்கன்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. வாங்க யஷ்வந்த்.
யார் வந்திருக்கீங்க?
கிருஷ்ணா.
கிருஷ்ணாவா? யார் போட்டுட்டா உங்களுக்கு இதெல்லாம்?
அம்மா.
ரொம்ப அழகா இருக்கு. கிருஷ்ணா, எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஸ்லோகம்.
ஸ்லோகமா?
அச்ரம் கே ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் ஸ்ரீதரம் மாதவம் கோபிகா வல்லவம் ஜானகீநாயம் ராமச்சந்திரம் பஜே.
சொல்றீங்களா?
இல்ல சாந்தாக்காரம் புத்த ஜைனம் பத்மபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககன சரோசம் மேகம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலம் யோபிஜானகம்யம் வந்தே விக்ரம் பாபகரம் சர்வலோகே நாதம் ராம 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 இதி ரமே ரமே மனோரமே சஹஸ்ரநாம துல்லியம் ராம ராம ஹரணே கஜானனம் பூதகண சேவிதம் கபித கோபதசரப சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இது என்னது? புல்லாங்குழலா? எப்படி வச்சிருப்பாங்க? அதே மாதிரி நடந்து காட்டுறீங்களா? ரொம்ப அழகா ஸ்லோகன்லாம் சொன்னாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து இங்க ஒரு ராஜா வந்திருக்காரு. அவர் எட்டு படி ராசாவா இம்ச தர போற ராசாவான்னு தெரியல. வாங்க ராஜா, நீங்க யாரா வந்திருக்கீங்க?
ராஜா.
ராஜாவா? உங்க கிரீடம்லாம் ரொம்ப அழகா இருக்கு. யார் போட்டு விட்டாங்க உங்களுக்கு இதெல்லாம்? சரி, என்ன சொல்ல போறீங்க ராஜா எங்களுக்கு?
ராஜா வேஷம்.
சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க மக்கள்?
தட்டு ராஜா, நான் யாருக்கும் அறவை இல்லை. எண்ணினிய மினசோட்டா தமிழ் மக்களை, இந்த மாவீரன் உங்கள் உங்களுக்கு என்று வருவாய்.
ரொம்ப அழகா சொன்னீங்க அம்மா. உங்களோட அன்புக்கு நீங்க அடிமையா? கையில என்ன வச்சிருக்கீங்க? கையில என்ன வச்சிருக்கீங்க?
சால்ட்.
என்ன பண்ண போறீங்க? வாள் வச்சு சண்டை போடுவாங்க இல்லையா? வாள் வச்சு இந்த மாதிரி எங்களுக்கு கம்பீரமா நடந்து காட்டிட்டு உங்க இடத்துக்கு போறீங்களா?
அடுத்து இங்க வந்து ஒரு நல்ல வியாபாரிக்கு அழகு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பொருளுக்கு தேவையான சந்தையை தானே உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து மினசோட்டா தமிழ் சந்தையை நம்பி இங்க ஒரு வியாபாரி தன்னோட பொருளை விற்க வராரு. அவர் என்ன விற்க போறாருன்னு பார்க்கலாம். நீங்கெல்லாம் அவரை ஏமாத்த மாட்டீங்கன்ற நம்பிக்கையில இதோ வாங்க நேம்லன். நீங்க யாரா வந்திருக்கீங்க?
காயரிக்காரன்.
காய்கறிக்காரனா? எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஏய் உன் ட்ரெஸ்ஸு பிய்ய போகுது. ஆமாம், அப்புறம் அழுகாத.
ரொம்ப அழகா சொன்னீங்க. எல்லா காய் பேரும் தமிழ்லயே ரொம்ப அழகா சொன்னீங்க இல்லையா? உங்க காயெல்லாம் எப்படி விப்பீங்க? வித்துட்டு உங்க எடுத்துட்டு போறீங்களா? ரொம்ப அழகா அவங்க தமிழ்ல வந்து காய் பேர்லாம் சொன்னாங்க. நம்மள பெரும்பாலுமானவருக்கு வந்து தமிழ்ல காய் பேர்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் நம்ம வந்து பொங்கல் எல்லாம் கொண்டாடி முடிச்சிருக்கோம். இப்போ வந்து பானையில பொங்கல் வைக்கிற காலம்லாம் மலையேறி இப்போ ப்ரெஷர் குக்கர்ல பொங்கல் வைக்கிற காலம் வந்துடுது. நான் வந்து என்னோட ஆசிரியை பார்த்து கேட்டேன், ப்ரெஷர் குக்கர்ன்ற வார்த்தையை வந்து தமிழ் அகராதியில சேர்த்துட்டீங்க சேர்த்துட்டாங்களா அப்படின்னு. இல்ல இல்ல, ப்ரெஷர் குக்கருக்கு தமிழ் சொல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு யாருக்கா தெரியுமா ப்ரெஷர் குக்கருக்கு சரியான தமிழ் சொல்? ஓகே, ப்ரெஷர் குக்கர் தமிழ் தமிழ் என்ன அப்படின்னா காற்று அழுத்த கலன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நல்ல தமிழை சொல்லி கொடுக்கறதுக்காக இங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க அனன்யா. பரவாயில்ல, வாங்க. யாரா வந்திருக்கீங்க?
தமிழாத்தடியார்.
ரொம்ப அழகா சொன்னீங்க தமிழ் ஆசிரியையின் தமிழ்ல. இந்த புடவையில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. எங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்க போறீங்க?
நான் எல்லாரும் திருக்குறள் சொல்லித் தர போறேன்.
அப்படியா? எல்லாருக்கும் ரொம்ப தேவை இல்லையா? சொல்லுங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதினாலாய பயனா வளரியவன் நற்றால் தொல்லாடினேன். மலர்மிட்டு ஏகினால் மானடி சேர்ந்தான் நிலை நீடு வாழ்வார். வேந்ததோ வேந்தமே இல்லாதடி தேடாது யாதோ பெருமே இல்லை. எல்லோ தேடுனியம் தேட எருவன் பிறோ தேப்போ புரிந்தார் மாட்டு. புரிவாயல் ஐவித்தான் பயிரிடலக்க நெடுஞ்சார் நீடு வாழ்வார்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. கடவுள் வாழ்த்துடைய முதல் ஆறு திருக்குறள். நீங்க பெரும்பாலும் எல்லாருக்கும் ஒரு திருக்குறள் தான் தெரியும். நீங்க வகுப்புல எப்படி பாடம் எடுப்பீங்களோ அந்த மாதிரி நடந்து காட்டுறீங்களா? நடந்து காட்டி உங்க இடத்துக்கு போங்க. இங்க உங்களுக்கு ரொம்ப நேரமா இங்கேருந்து ஏதாவது கொலுசு சத்தம் கேட்டுன்னு இருக்கா? அது என் பக்கத்துல இருந்து தான் வருதுன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து குறிஞ்சி நாட்டுல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் இந்த நாட்டுல இருந்து வர்றவங்க வந்து குறி சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க நமக்கு குறி சொல்ல போறது இல்ல. என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க சாதனா, நீங்க யாரா வந்திருக்கீங்க?
நான் கட்டியவனுக்கே
என்ன சொல்ல போறீங்க?
பாசிமணி வைக்க போறாங்க.
அப்புறம் சரி, பாசிமணி வித்து காட்டுறீங்களா?
ஏ ஆயவாரே அம்மா மாரே மே பேரஸ் அண்ணோ கோட்டிங்க.
பாட்டு சொல்றீங்களா? பச்சை மலை பவழம்.
பச்சை மேல பவள மேல நீங்களோட நாடு பாவோடும் கீர்த்தி பெறும் எங்களோட நாடு. இச்சை தரும் கலையினா வினை முக்கு நாடு எங்கள் தமிழ்நாடு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. தமிழ்நாட்டோடைய சிறப்பை இதோட அழகா யாராலையும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி டான்ஸ் ஆடுவீங்க? ஆடி காட்டுறீங்களா? ஆடுங்க. ரொம்ப அழகா இருக்கு உங்களோட நடனம். வாங்க உட்காருங்க. இறுதியா வந்து உங்க எல்லாருக்கும் தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து நல்லா தெரியும். அவர் இல்லைன்னா இந்த ஒளிமயமான உலகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து முதல் முதல்ல விளக்கை கண்டுபிடிச்சப்போ வந்து ராத்திரி ஒரு மணி ஆயிட்டான். அப்போ வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தா, தன்னை யார்கிட்ட இதை யார்கிட்டயா சொல்லி யாராவது நம்மளை பாராட்ட மாட்டாங்களா, உற்சாகப்படுத்த மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி வெளியில வந்து எட்டி பார்த்தாங்களா, யாருமே இல்லையா. அவங்க மனைவி மட்டும்தான் இருந்தாங்களா. உடனே அவங்க மனைவியை போய் எழுப்பி, இங்க பாரு இங்க பாரு, நான் வந்து இந்த மாதிரி சாதிச்சுட்டேன், விளக்கு எரியுது பாரு அப்படின்னு. உடனே அவங்க மனைவி தூக்கத்துல இருந்து, என்னங்க நீங்க ராத்திரி ஒரு மணிக்கு எழுப்பி லைட்டை போட்ட லைட் எரியுது, நீங்க நிறுத்தி படுங்க அப்படின்னு சொன்னாங்களா. தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து ரொம்ப பெரிய விஞ்ஞானி. அவருக்கே வந்து உற்சாகமும் பாராட்டும் தேவைப்பட்டது. அப்போ இங்க இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் இன்னுமே அதிகமான உற்சாகம் தேவை. அதை எல்லாரும் உணர்ந்து நிறைய பேர் கை தட்டினீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து உங்க கிளவுஸ்ல இருந்து கையை வெளில எடுக்கலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் நன்றி.
பிரசன்னா ரொம்ப நல்லா பண்ணி சாயந்தரம் போய் வீட்டில் போய் காற்றழுத்த கலனில் கொஞ்சம் சாதம் வச்சு கொடுங்கன்னு கேட்க போகிறேன். அது ரிசல்ட் எப்படி இருக்கும் எனக்கு தெரியல. பட் நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் வீட்டில். ரொம்ப ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஆட்டம் பாட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ப்ரோக்ராம் இது பண்ண போகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி இந்த மலரும் மொட்டும் நிகழ்ச்சி ரொம்ப அழகாக குழந்தைங்க என்ன பண்ணாங்க. தயவு செஞ்சு one more rounds of applause for them please. So இப்போ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
அந்த அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே, அந்த கண்ணித் பெண்கள் ஆடை வெளுக்க கண்கள் கண்டேனே. அம்மா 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 அம்மா, என் பள்ளு தாமரையே உன் பாதம் கண்டேனே, உன் பட்டு தாவணி சரிய சரிய மீத கண்டேனே. அம்மா அம்மா அம்மா, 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 அம்மா.
Put your hands together. Wow, wow, wow. Super, super. One more round of applause, please. வாங்க வந்து கூந்தனும் நீங்க இப்போது கொஞ்சம் ஒயிலாட்டம், இதன் பின் தொடங்கும் உங்களாட்டம். வாங்க ஆடலாம் வாங்க அம்மன் டிஆர் ஒய். இப்ப அடுத்தது சூப்பரா ஒரு ஒயிலாட்டம் ஆடுறதுக்காக வந்திருக்காங்க.
ஆயா போட்ட வெத்தல பாக்கில்லாம பத்தல புகையில்லாம சுத்தல புரிஞ்சுக்கிட்டா தப்பில்ல. நாங்களே எடுத்து போட்டுட்டு என் முத்தம்மா ஒட்டியான செஞ்சு போட்டுட்டு, நாங்களே எடுத்து போட்டுக்க என் முத்தம்மா ஒட்டியான செஞ்சு போட்டுக்க. ஈரியா பிரண்டையா ஈயகா புரண்டையா ராமநாத கொண்டையா காட்டுக்கடா சண்டையா கண்டுடுத்தன தண்டுதா தாமர பூ தண்டுதா அத்தை வந்த கணக்கு புள்ள ஆணு பொண்ணு ரெண்டுதான். தண்டுடுத்தன தண்டுதா தாமர பூ தண்டுதா அத்தை வந்த கணக்கு புள்ள ஆணு பொண்ணு ரெண்டுதான். நாங்களே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா ரத்தின கொலுசு செஞ்சு போட்டுக்கு, நாங்களே எடுத்து போட்டுக்கு என் முத்தம்மா ரத்தின கொலுசு செஞ்சு போட்டுக்கு.
அதான் என்ன பண்ணணும், நம்ம வரும்போது
மூணரவண சந்தியில முத்துரதா வந்தியில மூவாட்டி ஆத்துல ராமேஸ்வரத்தில மூவா மூவா நல்லண்ணே மூணாளாக்கு வேப்பண்ணே மூணு தோப்பு பண்ணே மூழ்கி குளிக்க வணக்கண்ணே. மூவா மூவா நல்லண்ணே மூணாளாக்கு வேப்பண்ணே மூணு தோப்பு பண்ணே மூழ்கி குளிக்க வணக்கண்ணே. மூணாங்கல்ல எடுத்து போட்டுட்டு என் முத்தம்மா முத்து தரம் செஞ்சு போட்டுட்டு, மூணாங்கல்லே எடுத்து போட்டுட்டு என் முத்தம்மா முத்து தரம் செஞ்சு போட்டுட்டு. நாலு இரண்டோடு நாராயண பேரோடு நாலு குத்தி மீன் குத்தி நப்பா பழங்குத்தி நாலு மலை ரோட்டோரம் நடுவில் உள்ள தோரம் நாலு சங்கிலி கூடாரம் ரயிலடியில் வியாபாரம். நாலு மலை ரோட்டோரம் நடுவில் உள்ள தோரம் நாலு சங்கிலி கூடாரம் ரயிலடியில் வியாபாரம். நாலாங்கல்லே எடுத்து போட்டுட்டு என் முத்தம்மா நாகரத்தினம் செஞ்சு போட்டுட்டு, நாலாங்கல்லே எடுத்து போட்டுட்டு என் முத்தம்மா நாகரத்தினம் செஞ்சு போட்டுட்டு. தானே நானே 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 தானே நானே.
இந்த ஒயிலாட்டம்ன்றது ரொம்ப சிறந்த ஒரு நடனம். ஏன்னா ரொம்ப கேஷுவலாக ஒரு சின்ன கர்ச்சீஃபை வச்சுட்டு அவங்க டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ ரொம்ப அழகாக பண்ணாங்க இந்த குழந்தைங்கள்லாம். One more round of applause for them, please. அடுத்தது இப்போ ஒரு கிராமிய டான்ஸ் பார்த்தீங்க. அடுத்து சும்மா ஒரு சிலுக்க வைக்கிற ஒரு மாடர்ன் டான்ஸை வந்து ஷாலாலா கேர்ள்ஸ் வந்து பியூட்டிஃபுல்லாக ஒரு சாங்குக்கு பண்ண போறாங்க, இந்த ஷாலாலா சாங்குக்கு. ஸோ அந்த பாட்டுக்கு அவங்கள welcome பண்ணி உங்க கரகோஷங்கள் கொடுத்து அவர்களை அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.